வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் பண்பொழி பகுதியில் ஒரு தார் ரோட் மேலே ஒரு 1 ஏக்கர் ஃபார்ம் லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் நான் சொல்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கர். இந்த வேலிக்கல்லேருந்து ஸோ அந்த வேலிக்கல் வர கிட்டத்தட்ட சுமார் ஒரு 80 to 100 அடி உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜில் இந்த 1 ஏக்கர் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு 1 ஏக்கர். இந்த இடத்தோட கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பண்பொழி தெக்கா ஸ்டாப், பள்ளிவாசல் ஸ்டாப்லேருந்து அப்படியே நம்ம உள்ளே வரோம் அப்படின்னா ஸோ அந்த ஏரியாவுக்கு அப்படியே பின்னாடி தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு தார் ரோட்டில். இந்த தோப்பை பொறுத்தவரை ஃபுல்லாகவே மாமரங்கள் மட்டும்தான் அதிக அளவில் காணப்படுது. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா தென்னங்கன்னாக தான் இருக்குது. ஸோ இன்னும் ஈல்டிங் இன்னும் வரல. மாமரங்கள் பார்த்திங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணி பார்த்துட்ருக்குறாங்க. நல்லா உழுது போட்டு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபார்ம் லேண்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பண்ணை தோட்டம் மாதிரி அமைச்சிக்கலாம், இல்லை இன்டிகிரேட் ஃபார்மிங் மாதிரி பண்ணலாம், இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி கூட இருக்கலாம் இந்த இடத்துல. இந்த இடத்துலேருந்து வீடுகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே பக்கம். கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வீடுகள் வந்துடும். ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் வீடு கட்டி இருக்கலாம் இந்த ஏரியாவில். ஃபார்ம் ஹவுஸ் பர்பஸ்க்கு நல்ல ஒரு ஏரியா உங்களுக்கு இந்த இடம். நல்ல செழிப்பான பகுதி, செம்மண் பூமி. ஸோ தண்ணீர் வசதியும் பார்த்தீங்கன்னா உங்கள் நிலத்தடி தண்ணீர் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 60 அடி 70 அடி தண்ணி வந்துடும் உங்களுக்கு. பண்பொழியில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2.5 ஏக்கர் 3.5 ஏக்கர் கம்மியான பட்ஜெட்டில் கொஞ்சம் மண் ரோட்டில் அந்த மாதிரி சேலுக்கு வந்திருக்கு. ஏன்னா தார் ரோடுங்கும்போது கொஞ்சம் ரேட் உங்களுக்கு கூட தான் சொல்லுவாங்க. ஸோ மண் ரோடுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக வரும். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களும் மேலே இருக்கிற நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தென்காசி மாவட்டத்தில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லா அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். பண்பொழி ஏரியா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பான பூமி தான் உங்களுக்கு. ஸோ அடைவுனான டேம் தண்ணி இங்கே பாயிறதுனால உங்கள் நிலத்தடி தண்ணி ரொம்பவே நல்லாயிருக்கும். வருஷத்தில் ஒரு 6-7 மாதம் பார்த்தீங்கன்னா மழை விட்டு விட்டு பெய்யறதுனாலே நிலத்தடி தண்ணி ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ஏரியாவில். தென்காசிக்கு மேற்கு சைடில் இந்த ஏரியா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலத்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். Thank you.